இன்றைய தங்க வசனம். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
இன்றைய தியானம் சிறந்தவன் மோசே. கர்த்தருடைய தாசனாகிய மோசேயின் காலங்களை மூன்றாக பிரிக்கலாம். முதல் நாற்பது வருடங்கள் அரண்மனையில் வளர்க்கப்பட்டான். வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அடுத்த நாற்பது வருடங்கள் குடும்ப வாழ்வில் ஈடுபட்டதோடு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். கடைசி நாற்பது வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும் தலைவனானான். கர்த்தர் மோசேயை வல்லமையாய் பயன்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் மோசையைப் போல நம் குறைகளை பார்க்காமல் கர்த்தருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒன்றிற்கும் உதவாத நாமும் உபயோகமான பாத்திரமாய் கர்த்தரால் பயன்படுத்தப்படுவோம்.